Good evening friends. இந்த வீடியோவில் நாளைக்கு Nifty fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு எப்படி முடிஞ்சுது? இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு என்னால் பார்க்க முடியல. ஏன்னா நான் ஊரில் போயிட்டு இப்போ தான் வந்தேன். மார்க்கெட் வந்து ஸ்டார்டிங்கே ஒரு கேப் டவுன். ஏன்னா மார்க்கெட் ஏன் கேப் டவுன் ஆச்சுன்னா, இந்த ட்ரம்ப் வந்து சண்டேயில் வந்து இந்த யூரோப்பியன் கண்ட்ரிக்கெல்லாம் பத்து பர்சன்டேஜ் டேரிஃப் போட்டிருக்காரு அந்த க்ரீன்லாந்து பிரச்சனையால். அது படிப்படியாக பத்துலேருந்து பதினஞ்சு இருபத்தஞ்சி அப்படின்னு படிப்படியாக டேரிஃப் ஏறுமா. அதனால் மார்க்கெட் வந்து காலையிலேயே யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் முந்நூறு நானூறு பாயிண்ட் டவுனு. ஸோ நம்ம மார்க்கெட் காலையில் ஆறரை மணிக்கு ஓப்பன் ஆகும்போது நூற்றி நாற்பது பாயிண்ட் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் தெரிஞ்சிக்க வேண்டியது தான், மார்க்கெட் இனிமே வேலைக்கே ஆகாது அப்படின்னு. பத்தாவதுக்கு நம்ம அந்த ஜாம்பவான் மூணு கியூ த்ரீ ரிசல்ட்டில் ஹெச்டிஎஃப்சி தான் நல்லா கொடுத்துருந்தான். ஸோ அதோட இம்பேக்ட்டும் சேர்ந்து மார்க்கெட்டை ஒம்போதே காலுக்கே இறக்கி விட்டுடுச்சு. ஸோ மார்க்கெட் வந்து நான் இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்க்கல. மார்க்கெட் நம்மளோட மூணாவது சப்போர்ட்டை தான் எடுத்திருந்தது. ஒரு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு கொஞ்சம் பேர் தான் இன்றைக்கி ட்ரேட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க, எல்லாம் இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. சில பேர் சென்செக்ஸ்லேயும் ட்ரேட் ரெண்டே பேர் தான் ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் வாட்ஸ்அப் அம் அனுப்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து ப்ராஃபிட்டு, ஒருத்தர் லாஸில். ஏன்னா மார்க்கெட்டில் நானும் இல்லை, மார்க்கெட்டில் எப்படி ட்ரேட் ஆச்சு, என்ன பொசிஷனில் இருந்தது, என்ன ஏதுன்னு நான் சொல்லவே இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் எல்லாரையும் இந்த பொங்கல் லீவுக்கு போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி டோட்டலாக யாருமே இல்லை என்னுடைய சர்க்கிளில். ஸோ மார்க்கெட் என்ன ஆச்சுன்னு தெரியல. மார்க்கெட் ஒரு பத்தரைலேருந்து ஒரு ஒன்றரை வரையும் சைட்வேல தான் போச்சு. மொபைலில் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய டவுன் வந்தது. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக ஒரு சைட்வேலேயே போயிட்டு அந்த ஷார்ட் செல்லிங் பண்ணவங்கெல்லாம் ஸ்கொயர் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு ஷார்ட் கவரி ரேலி மாதிரி நடந்து மேலே போச்சு. மூணு மணிக்கு மறுபடியும் அங்கேருந்து ஒரு தொண்ணூறு பாயிண்ட்டு இறங்கி இன்றைக்கி நம்ம Nifty fifty ஒரு நூற்றி ஒம்பது பாயிண்ட்டு மைனஸு, சென்செக்ஸு ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட்டு மைனஸு. இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. போஸ்ட் மார்க்கெட்டில் நம்ம எந்த ட்ரேடும் எடுக்கலை. அதனால் போஸ்ட் மார்க்கெட் நான் அந்த லைன்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். நாளைக்கான லைன்ஸ் மட்டும் இப்போ போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம முதல்ல வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேர்ல்டு மார்க்கெட்டில் இப்போது வேர்ல்டு மார்க்கெட்டில் இப்போ நடக்கிற எஃப்டிஎஸ்சி ஐம்பது பாயிண்ட் மைனஸு, சிஎஸ்சி ஃபார்ட்டி நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட் மைனஸு, டேக்ஸ் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் மைனஸு, நிக்கி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஹாங்செங் இரநூத்தி எண்பத்தோரு பாயிண்ட் மைனஸு, ஷாங்காய் கம்போசிட் தாங்க இன்றைக்கி ப்ளஸில் முடிஞ்சிருக்கான் பன்னெண்டு பாயிண்ட்டு. நம்ம என்எஸ்சி நிஃப்டி நூற்றி ஒம்பது, பிஎஸ்சி சென்செக்ஸ் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, எஸ்டிஐ வந்து மைனஸ் பதினாலு, காஸ்பி அதுவும் ஒரு அறுபத்தி மூணு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. கோல்டெல்லாம் நம்ம பார்க்கவே வேணாம், ஏன்னா நாட்டில் எங்கே பாரு பிரச்சனை இந்த ட்ரம்ப்பால். அப்போ கோல்டு, சில்வர் இந்த கமாடிட்டி ப்ராடக்ட்லாம் கண்டிப்பாக அது மேலே தான் இருக்கும். ட்ரம்ப் இருக்க வரையும் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டிக்கு விமோச்சனம் கிடையாது, அவ்வளோதான். இப்போது டவ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுது? டவ் ஃபியூச்சர் நானூற்றி இருபது point minus. Nasdaq future Nasdaq future open ஆகலை. நாஸ்டாக் ஃபியூச்சர் முந்நூற்றி எண்பத்தி மூணு பாயிண்ட்டு மைனஸில் இருக்குது. ஸோ இப்போ வரையும் நம்ம மார்க்கெட் வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எஸ்ஜிஎக்ஸ் நாளைக்கு அகைன் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான் கிடைக்கும்.
Nifty.
கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா இந்த ப்ளூ லைன் தான் ஒரு பேஸ் லைனு. அதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் இப்படி தொட்டுட்டு இப்படி மேலே போகலாம், இல்லைன்னா இந்த இப்படியே உடச்சி கீழே கூட வரலாம். ஓகேங்களா? ஆனால் இருபத்தஞ்சாயிரத்தி அந்த நேரத்தில் நம்ம ஓஏ பார்க்கணும். ஃபஸ்ட்டு சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு, ஐநூற்றி அஞ்சில் இருக்குது, ஐநூறு கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடுத்த சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இல்லை மார்க்கெட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் நாளைக்கு ஒரு பாசிட்டிவில் இன்றைக்கி நைட்டு பாசிட்டிவில் முடியுதுன்னா நமக்கு ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைச்சா இந்த ப்ளூ லைனுக்கு மேலே ஒரு கேப் அப் வந்தால் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பது தான். இந்த இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பதை உடைச்சானா இன்றைக்கி கேப் டவுன் ஓப்பனிங் ஆச்சுல்ல இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒம்பது, அது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. மூணாவது ரெசிஸ்டண்ட்டு எங்கே இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, இது மூணாவது ரெசிஸ்டண்ட்டு. நாலாவது இங்கே டாப்பில் இருக்குது. ஆனால் அங்கே அங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளோ தொலைவும் இல்லை. இங்கே இருக்குது ரெசிஸ்டண்ட்டு, இதுதான் ரெசிஸ்டண்ட் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு. இந்த நாலு ரெசிஸ்டண்ட். நாளைக்கு Nifty fifty weekly expiry support நான் சொல்லிட்டேன், இதுதான் சப்போர்ட் லெவலு. இந்த சப்போர்ட் லெவல், இந்த ரெசிஸ்டன்ட் லெவல் எல்லாம் ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். இந்த லைன் வந்து ரெசிஸ்டன்ட் போனால் அங்கேருந்து அது திரும்பலாம், அடுத்த ரெசிஸ்டன்ட் போனால் அங்கேருந்து அது திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஷோ பண்ணுறதுக்கான கண்டி இந்த இடத்துல போனால் கால் எடுங்க, இந்த இடத்துல போனால் புட்டை செல் பண்ணுங்கள், இந்த சப்போர்ட் வந்தால் காலை பை பண்ணுங்கன்னெலாம் நான் எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கல. எந்த ஒரு முடிவுமே நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு டிஸ்க்ளைமர். செபி வந்து ஒரு மெயிலே எனக்கு வந்திருக்கு இன்றைக்கி கூட. அதனால் இந்த டிஸ்க்ளைமர் நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, சொல்லிடுறேன். இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி எதையுமே நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. உங்கள் ஓன் அனாலிசிஸை ரிசர்ச் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். ஆனால் ட்ரேட் பண்ணுறது ஒரு இந்த மணியாக இருக்கட்டும், அதுதான் என்னுடைய அட்வைஸ். ஓகேங்களா? இதுதான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கான இன்ட்ராடே லெவல்ஸு. சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸில் வந்தோம்னா ஆல்ரெடி சென்செக்ஸ் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எட் எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி மூணு. இது மட்டும் ரொம்ப லாங்காக இருக்குது. ஆமாம், இங்கே இருக்குது, சாரி, எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு தேர்டு சப்போர்ட். ஓகேங்களா? எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு செகண்டு, எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு தேர்டு. இல்லை ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைக்கிது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு, அதாவது இந்த ப்ளூ லைனுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அதுக்கு மேலே போச்சுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு. அதுக்கு மேலே போச்சுன்னா எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த மூணு லெவல்ஸ் சென்செக்ஸ்க்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது நான் சொல்கிற மாதிரி தான் இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந் இதுலேயும் ஒரு டிஸ்க்ளைமர், இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். இதை நீங்கள் அனலைஸ் ரிசர்ச் பண்ணிவிட்டு, நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் எடுக்கிற முடிவை தீர்க்கமாக எடுங்க. இது ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த லைன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகேங்களா? நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் வீக்லி எக்ஸ்பைரி, ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். சென்செக்ஸு நாளைக்கு அதிகப்படியாக யாரும் சென்செக்ஸில் ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வீக்லி எக்ஸ்பைரின்றதுனால எல்லாம் இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியில் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் போட்டு வாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி பார்த்தீங்களா, மார்க்கெட்டு ஒரு சைட்வே வந்திருக்கு. பத்தே முக்காலேருந்து பதின ஒன்றரை மணி வரையும் சைட்வேலேயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி நடந்திருக்கு. ஒன்றே முக்காலேருந்து மூணு ரெண்டே முக்கால் வரையும், மூணு மணிலேருந்து மறுபடியும் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் முழுக்க முழுக்க இறங்கிறதுக்கு காரணம் அந்த ட்ரம்ப் போட்ட டேரிஃபு அந்த யூரோப்பியன் கண்ட்ரிக்கு. அதாவது டேரிஃப்னுமோ யூரோப்பியன் கண்ட்ரிக்கு தான், ஆனால் அடி வாங்குறது நம்ம ஊரில். யாருக்கெல்லாம் டேரிஃப் போட்டாலும் முதல்ல அடி வாங்குறது இந்தியன்ஸ் மார்க்கெட்டாக தான் இருக்குது. அது என்ன தலையெழுத்தோ தெரில. அந்த தலையெழுத்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு எப்போவுமே விடியுது. இந்த ட்ரம்ப் இருக்க வரையும் நம்மளோட மார்க்கெட்டு கண்டிப்பாக ஆல் டைம் ஹையெல்லாம் போகாது. இதுக்கு கீழே வேணும்னா போகலாம், கண்டிப்பாக இதுக்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் டேயில் பாருங்கள், ம் ஒன் டேயில் பார்த்தீங்களா, கண்டிப்பாக இந்த சப்போ இந்த சப்போர்ட்டு வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஒன் டே கேண்டில் எங்கே இருக்குது? இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபதில் இருக்குது. அது வரையும் மார்க்கெட்டு கீழே வரும். இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டு பெரிய லெவலில் டவுனில் முடிஞ்சால் நாளைக்கே ஒரு நூறு பாயிண்ட்டு டவுன் ஆகுதுன்னு வச்சிங்களேன். நாளைக்கு டவுன் ஆச்சுன்னா இங்கே வந்துருமா? இந்த இடம் வந்துடுவான், அதாவது செகண்ட் சப்போர்ட் வந்துடுவான். அதோட நானூறில் தான் இருக்குது தேர்டு சப்போர்ட்டு. ஸோ நாளைக்கு வேறு வீக்லி எக்ஸ்பைரின்னும் போது வாய்ப்புகள் அதிகம் மார்க்கெட் கீழே வர்றதுக்கு. மார்க்கெட் ஒவ்வொரு அப் மூமெண்ட்டும் போகும்போதும் ஓஐ ஷீட்டை செக் பண்ணிவிட்டு ஒரு பிஇ சைடோ இல்லை ஒரு புட் சைட்லேயோ போய் உங்களுக்கான ப்ராஃபிட்டை வர்றதுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா மார்க்கெட் என்ன தான் டவுன் வந்துட்டு ஒரு ஹைட்டு போனாலும் அங்கேருந்து மறுபடியும் செல் தான் ஆகுது. இதுதான் கண்டினியூஸாக எல்லா இடத்துலையும் நடக்குது. இது பாருங்கள், இங்கே ஒரு ஹை போயிருக்கான்னா அங்கேருந்து இறங்கிட்டான், இங்கே ஒரு ஹைட்டு போயிட்டான்னா அங்கேருந்து இறங்கிட்டான். இன்றைக்கி இறங்குனதே டவுனில் தான் இறங்கினான். இறக்கெல்லாம் ரொம்பலாம் இல்லை, நாற்பது பாயிண்ட்டு தான். இந்த டேரிஃபால் தான் மார்க்கெட்டு அந்த டோட்டலாக இருந்த அந்த கியூ த்ரீ ரிசல்ட்டோட அந்த சுவடே இல்லாமல் போயிடுச்சு. இல்லைன்னா ஹெச்டிஎஃப்சியில் நல்லா தான் ரிசல்ட்டு கொடுத்துருந்தான். அது கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. நான் பார்க்கும்போது அது கேப் அப் ஓப்பனிங் தான் இருந்தது. ஐசிஐசிஐ பேங்க் தான் ரொம்ப டவுனில் ஓப்பனிங் ஆச்சு. ரிலையன்ஸ் கூட வெரி க்ளோஸாக தான் இருந்தது. ஆனால் இந்த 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 வேர்ல்டு மார்க்கெட்டோட இந்த டேரிஃப் வரி, அப்புறம் இந்த ரிலையன்ஸு ஐசிஐசிஐ பேங்க்கோட இந்த கியூ த்ரீ ரிசல்ட்டு எல்லாம் சேர்ந்து எஃப்ஐஐ செல்லிங் இது எல்லாம் சேர்ந்து மார்க்கெட்டை ஒம்போதே கால்லேருந்து படார்னு இறக்கிட்டானுங்க. ஆனால் அந்த லெவலுக்கே போச்சு. ரெண்டே முக்காக்கு இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது பாயிண்ட் மைனஸில் நான் பார்த்தேன் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். அதுக்கப்புறம் வெறும் முப்பது பாயிண்ட்டு மைனஸில் இருந்தது. இப்போது கடைசியாக முடியும் போது நூற்றி ஒம்பது பாயிண்ட் மைனஸ். ஸோ மார்க்கெட் ஃபுல்லாகவே பேரிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஒன் டேலையும் பேரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே இருக்குது. அந்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பதை அவன் சப்போர்ட் ஸ்ட்ராங்காக எடுத்து மேலே போகலன்னா கண்டிப்பாக மார்க்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறை போய் தொடும் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டு ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான்.
ஒரு டிஸ்க்ளைமர் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நான் சொல்லிடுறேன். யாரும் இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி எந்த ஒரு ட்ரேடும் பண்ணாதீங்க. Think and research your own analyse. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் மீட் பண்ணலாம். நாளைக்கு நான் மார்க்கெட்டில் இருப்பேன். ஏன்னா இன்றைக்கி இந்த பொங்கல் இதுக்காக ஊருக்கு போயிட்டு ஒரு மூன்றரைக்கு தான் வந்தேன். அதனால் மார்க்கெட்டில் நானும் இல்லை, ரொம்ப பேர் ட்ரேடும் பண்ணல. என் சர்க்கிளில் ஒரு ரெண்டு மூணு பேர், அதில் ரெண்டு பேர் இன்றைக்கி லாஸஸ்ஸு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு. நாளைக்கு பிடிச்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு.